என்ன பிள்ளைன்னே தெரியல எப்படி கடவுள் எனக்கு பிள்ளைய டான் கிளம்பி போயிரும் இவன் ஒன்பது மணிக்கு ஸ்கூலுக்கு எட்டு மணி வரையும் படுத்து தூங்குறான் யோ டேய் குமாரே இடியே விழுந்தாலும் அவன் காதுல கேட்காது இப்ப நான் கத்துறத அவன் காதலை கேட்க போது இந்த வர குமாரே மணி எட்டு மணியாவது இன்னும் எப்படி தூங்குறான் பாரு பாரு ரூமா இது சாய் குடி கூட இப்படி இருக்காது

லேட்டு குமாரா இன்னைக்கு லேட்டா ஏன்டா நேத்து தானே நீ ஸ்கூல விட்டு போகும்போது நான் சொல்லி அமிச்சேன் நாளைக்கு கண்டிப்பா சீக்கிரம் வந்துடணும்ட்டு இன்னும் நீ உன் மனசுல என்ன நினைச்சிருக்க என் பேச்ச கேட்கவே கூடாதுன்னு நினைச்சிருக்கியா சார் அப்படிலாம் இல்ல சார் இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்கியூஸ் கொடுங்க சார் நான் நாளையில இருந்து சீக்கிரம் வந்துடுறேன் சார் எத்தனை தடவை தினைக்கும் இதே செஞ்சிட்டு இருக்கப்பா எக்ஸ்கியூஸ் என்ன தெரியுமா ஒரு நாள் தெரியாம பண்ண தப்புக்கு எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க நீ தினைக்கு செஞ்சுட்டு இருக்கிறன்னா நீ தெரியாம எல்லாம் பண்ணல தான் பண்ற நீ ஒன்னு பண்ணு நீ இப்ப அப்படியே வீட்டுக்கு போ சரியா உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா கேட்பாங்கல்ல ஏன் பா லேட்டு அப்ப சொல்லு இந்த மாதிரி சார் வந்து லேட்டா வந்து அனுப்பிச்சுட்டாரு நாளைக்கு நீங்களும் வருவீங்களான்னு சொல்லிட்டு நாளைக்கு வரும்போது உங்க அம்மாவை கூப்பிட்டு வர அப்படி வந்தா ஸ்கூலுக்கு வா இல்லன்னா வராத போ ஸ்கூலுக்கு போனா சார் திட்டா ரேண்டா லேட்டா வரன்ட்டு வீட்டுக்கு போனா எங்க அம்மா சீக்கிரம் எழுந்துக்க படத்துக்கு போலான்னு பாட்டா பாதி படம் வர இந்த டைம் டைம் முடிஞ்சிட் சொல்லி சொல்லி என் மனசுக்குள்ள மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு நான் என்ன பண்ணுவேன் டைம் எனக்கு செட் ஆகல டைம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலாம் கரெக்ட் டைமிங் எழுந்துக்கணும்னு தான் நினைக்கிறேன் ஆனா முடிய மாட்டேன் இதெல்லாம் என்னோட தப்பா கடவுளே ஐயோ இது என்னது ஐயோ கடவுளே என்ன கீழ ஒரு கிளாக் வந்திருக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை இது வேலையா இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே ஏதோ குட்டி பிசாசோட வேலையா இருக்குமோ சரி நம்ம அப்படியே ஓரமா வீட்டுக்கு போயிருவோம் ஆஹா ஆனா பாக்க மாடல் சூப்பரா இருக்கே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோமா வேணா வேணா இது வேலையே எடுத்துட்டு வந்தேன்னு வீட்டுல திட்டுவாங்க எதுக்கு வீட்டுக்கு போவோம் டே குமாரு என்ன பண்ற சவுண்ட் குடுக்குறானு பாரு சொல்லுமா சொல்லுமா கேம்ஸ் விளையாண்டுட்டமா என்னாச்சு நீ கேம்ஸ் விளையாடுறியா அவ்வளவுதான் உனக்கு நீ சொல்லல எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா இன்னைக்கு ஸ்கூலுக்கு லேட்டா போய் உங்க சார் நல்லா திட்டி இருக்காரு போலயே இந்த பாரு போன தூக்கி போட்டு ஒழுங்கா சீக்கிரம் படுக்கிற வழியா பாரு நாளைக்கு காலையில நீ ஆறு மணிக்கு டான் எழுந்துக்கல அதுக்கப்புறம் பாரு என் அம்மான்னு கூப்பிடாது அவ்வளவுதான் சொல்லிட்டேன் இப்ப என்ன நடந்துச்சுன்ட்டு அம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க சரி ஒரு நாள் சீக்கிரம் படுத்து பாப்போமே தூங்குறீங்களா தூங்குங்க தூங்குங்க உங்க அம்மா சொன்ன மாதிரி ஷார்ப்பா காலையில ஆறு மணிக்கு நான் எழுப்பி விட்டுருவேன் பாரு சீக்கிரம் முடிச்சுக்கடா காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு நேற்று அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க தேவையில்லாமல் திட்டு வாங்காத டக்குன்னு முடிச்சுக்கோ என்னடா இது நான் அலாரமே வைக்கல அலாரம் அடிக்குது அது மட்டும் இல்லை இந்த கடிகாரத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு ஆகா இது அதே நேற்று நம்ம வீட்டுக்கு வரும்போது நடுவில் ஒன்று பார்த்தோமே ஆமாம் இது எப்படி வீட்டுக்கு வந்தது முதல்ல ஒண்ணுமே புரியலையே அப்பவே நினைச்சேன் கடிகாரம் மாதிரி இருக்குன்ட்டு உண்மைதான் போல சரி அதெல்லாம் இருக்கட்டும் பேசும் கடிகாரமே எதுக்கு எல்லாம் நல்லதுக்குதான் நான் பண்றேன் நான் ஒரு மாய கடிகாரம் நீ என்னை முதல் முதல்ல பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு அப்பவே நினைச்சேன் இந்த டைம்னால உன் லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்குன்ட்டு அது எல்லாம் தீர்த்து தான் நான் வந்திருக்கேன் கவலைப்படாத ஆறு மணிக்கு எழுந்து ஸ்கூலுக்கு கிளம்புற வழியப்பார் எவடா நீ சொன்ன நான் கேட்டனமா இத்தனை வருஷமா எங்க அப்பா எங்க அம்மா ஸ்கூல் டீச்சர் பிரெண்ட்ஸு இவங்க சொல்லியே நான் கேட்கல நீ சொன்னா நான் கேட்டுக்கனமா அதுக்கு பதில் நீயே சொல்லிட்டு எத்தனை பேருக்கிட்டயும் உன் மேல இருக்க மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறியா கிடையவே கிடையாது ஒரு நாள் நான் சொல்றபடி கேளு நீ என்னைக்கு நேரத்தை மதிக்கிறியோ உன் வாழ்வு கண்டிப்பா உயரும் இது சத்தியம் நீ கிளம்பு ஸ்கூலுக்கு நான் நீ ஏதோ பஞ்சு டைலாக்ல உயரம் தாழ்வோம் பேசுற எழுப்பி வர விட்டுட்ட சரி அப்ப குளிக்கிறேன் டிஃபன் ரெடி பண்ணுவ மணி ஏழு ஆயிடுச்சுமா இப்ப சாப்பிட்டு கிளம்புனாதான் ஸ்கூலுக்கு போக முடியும் சீக்கிரம் வாமா அய்யோ நீ ஏமா இது டெய் உடம்பு கிடம்பு சரியில்லையாரா இவ்வளவு நேத்துல ஆறு மணிக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா கைய ஓடல கால ஓடலையே உனக்கு அம்மா இப்பதைக்கு உனக்கு பிடிச்ச தோசையும் தேங்காய் சட்னியும் பண்ணிருக்கேன் நீ அத சாப்பிடு டக்கு நீ சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள அம்மா ஒரு ஸ்வீட் பண்ணிடுறேன் எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா எவ்வளவு என்ன கேள்வி கேட்க முடியுமா உன் பையன் எப்பவுமே லேட்டா தான் வருவான் லேட்டா தான் வருவான் பாரு வாழ்நாளா இருந்தாலும் ஆறு மணிக்கு முடிச்சிருக்கோம் இது வரை எந்த பையனா இப்படி முடிக்க முடியுமா ஐயோ இருடா நீ சாப்பிட்டு இப்ப வந்துடுறேன் என்னடாது ஒரு நாள் தான் சீக்கிரம் முடிச்சா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க அப்ப அந்த கடிகாரம் சொல்றது கரெக்ட் தான் நம்ம கரெக்டான டைமுக்கு கரெக்டா எல்லாத்தையுமே பண்ணிட்டா யாருக்குமே எந்த தொல்லையும் இருக்காதுல என்ன குமார் ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே ஆமா நீ சொன்னது உண்மைதான் நான் கரெக்டான எல்லாம் கரெக்டா யாருக்கும் தொந்தரவு இல்ல ரொம்ப சந்தோஷமா சீக்கிரம் கண்டிப்பா நேரம் தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் அந்த நேரத்தை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா எங்கேயுமே உனக்கு வந்து தோல்வியும் வராது யாரும் உன்னை கேவலமாவும் பேச மாட்டாங்க அது மட்டும் இல்ல நீ நேரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறியோ மத்தவங்களுக்கு நீ எவ்வளவு முக்கியமா தெரியவே புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம குமார தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது ஒரு காலத்துல நானும் அந்த பையனை லேட் குமார் லேட் குமார்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன் ஆனா கடைசி கொஞ்ச நாள்ல அந்த பையன் அச்சீவ்மெண்ட் சீரியஸா எனக்கு புள்ளரிக்க வச்சிருச்சு இந்த உண்டான பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டு வந்து குமார் வாங்குறாரு அதியேကனா ஆன் டைம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கும் எல்லா டைம்லயும் கரெக்ட்டா ஹோம் ஒர்க் ಮತ್ತೆ எல்லா ஒர்க்கையும் கரெக்ட்டா முடிக்கிறதுக்குமான அவார்டு தான் அது கண்டிப்பா ஹி டிசர்வ் ஃபார் திட் ப்ளீஸ் நீங்க எல்லாம் ஒரு ஆடிய நல்ல ஜோரோ ஒரு அடிக்கடி லேப் பண்ணிருங்க யூ சார் யூ so much டியர் வியூவர்ஸ் தி ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்க நான் வந்து நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல மீட் பண்றேன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்து இந்த கதையின் மூலயமா உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா ஒரு நேரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா மனச வாழ்றது ரொம்ப முக்கியமானது அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணனா நமக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் தேங்க்யூ